முதல்வர் மு க Stalin அவர்கள் காட்பாடி வரைக்கும் அவர் போட்ட ரயில் பயண நாடகம் வெறும் இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகல. அந்த ரயில் பயணத்தை Stalin அவர்கள் நிறைவு செய்து அதுக்குள்ள அந்த ரயில் பயணத்தையும் அதே போல முதல்வர் அவருடைய மரியாதை இரண்டையுமே ஒரே நேரத்தில் இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு உள்ள annamalai அவர்கள் காலி செஞ்சிருக்காரு. இதை பார்த்த மக்கள் எல்லாருமே மீண்டும் மீண்டும் ஒரு முறை எங்களையா ஏமாத்த பார்க்குற அப்படின்னு முதல்வர் அவர் மேல மீண்டும் மீண்டும் மக்கள் ஒரு முறை எரிச்சல் பட்டு கோபப்பட்டு ஆத்திரப்படுற மாதிரியான சம்பவம் தான் தற்போது நடந்திருக்கு. அதாவது சமீபத்தில் ரயில்வே, இந்திய ரயில்வே அவங்க ரயில்வே கட்டணத்தை கொஞ்சம் உயர்த்தியிருந்தாங்க. அந்த ரயில்வே கட்டணத்தை எதுக்காக மக்களுக்கு எதிராக நீங்க உயர்த்தினீங்க அப்படின்னு அதுக்கு கண்டனம் செய்யற மாதிரி தான் முதலமைச்சர் அவர்கள் நேற்று முந்தா நாள் காட்பாடிக்கு நம்ம சென்னை சென்ட்ரல்ல இருந்து நேரடியாக ரயில் மார்க்கமா அவர் பயணம் செஞ்சிருந்தாரு. ஸோ இதை பார்த்த திமுகவினர்கள், திமுக சகோதரர்கள் எல்லாருமே முதலமைச்சர் பார்த்தீங்களா, நடுத்தர மக்கள் அவங்களுக்காக அவங்களுக்கு குரல் கொடுக்கும் விதமா மத்திய அரசு அவங்க விலையை உயர்த்தியிருக்காங்க, அதுக்கு கண்டனம் தெரிவித்து ரயில் பயணம் காட்பாடி வரைக்கும் முதல்வர் அவர் பயணம் செஞ்சிருக்காரு அப்படின்னு திமுக சகோதரர்கள் எல்லாருமே மக்கள் கிட்ட இதை பிரச்சாரம் பண்ணி மக்கள் எல்லாருமே நம்ப வச்சாங்க. மக்கள் எல்லாருமே கூட முதல்வர் நம்மளுக்காக தான் ரயில் பயணம் பண்றாரு அப்படின்னு மக்கள் கூட பல பேர் இதை உண்மை அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இந்த சம்பவம் நடந்து வெறும் இருபத்தி நான்கு மணி நேரம் கூட நடக்கல. annamalai அவர்கள் முதல்வர் எதுக்காக இந்த ரயில் பயணம் அவர் மேற்கொண்டாரு அப்படின்னு அக்குவேறு ஆணிவேராக புட்டு புட்டு வச்சு முதல்வர் Stalin அவருடைய இமேஜையும் மரியாதையும் மீண்டும் ஒரு முறை போட்டு உடைச்சி வெட்ட வெளிச்சமாக்கி மக்கள் எல்லாருமே Stalin அவர்களை மீண்டும் திட்டுற மாதிரியான சம்பவத்தை ஏற்படுத்தியிருக்காரு. அதாவது நம்ம தமிழகத்தில் இருந்து காட்பாடி வரைக்கும் வேலூர் வரைக்கும் போகக்கூடிய மிகப்பெரிய சாலை மார்க்கமாக போகக்கூடிய நெடுஞ்சாலை சரியான பராமரிப்பு இல்லாம ரொம்ப டேமேஜ் ஆகி சொகுசான பயணம் கார் பயணம் போற மாதிரி இல்லாம ரொம்பவே மோசமாக நெடுஞ்சாலை இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த நெடுஞ்சாலை ஓரமா இருக்கிற சாலைகள் எல்லாமே கொஞ்சம் அபகரிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல சாலையோர சாலையை சீரமைக்கிற பணிகளும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே திமுக கவர்மெண்ட் அவங்க எடுத்து நடத்துற அந்த சாலையோர பணிகள் அது எல்லாமே கூட ரொம்ப தொய்வாக இருக்கு. அந்த இடத்துல சாலை ஓரமா இருக்கிற இருபுறமும் இருக்கிற நிலங்கள் அபகரிக்கப்பட்டிருக்கு. அதனால அந்த இடத்துல சரியா சாலை அமைக்க முடியாம சாலை பணியாளர்கள் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனால சாலை மார்க்கமா தான் பயணம் கொண்டா கண்டிப்பா அந்த சாலை மார்க்கமா போற பயணம் காட்பாடி வரைக்கும் போற பயணம் ஒரு சொகுசான பயணமா நிம்மதியான பயணமா இருக்காது. அதனால கம்னு ரயில்ல போயிடலாம் அப்படின்னு Stalin அவர்கள் முடிவு எடுத்திருக்காரு. அதனால தான் அந்த ரயில் பயணத்தை Stalin அவர்கள் மேற்கொண்டிருக்காரு. ஆனா அதை கூட ஒரு அரசியல் ஆக்குற விதமா மக்களுக்கு தான் நல்லது செய்யறேன், மக்களுக்காக தான் இந்த ரயில் பயணம் மேற்கொள்றேன் அப்படின்னு அந்த சாலை பயணம் இல்லாம ரயில் பயணத்தை பண்றதும் ஒரு அரசியல் மாதிரி ஆக்குற மாதிரி Stalin அவர்கள் அவருடைய அரசியல் கையாலாகாத தனத்தை ஒத்துக்கொள்ளாம அதுக்கு பதிலாக அவர் ரயில் பயணம் பண்றாரு. அதையும் அரசியல் ஆக்கும் விதமா மக்கள் யாருக்குமே உண்மை தெரியாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த ரயில் பயணத்தை மக்களுக்காக அவர் மேற்கொள்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா மக்கள் யாருமே இதை நம்ப மாட்டாங்க அப்படின்னு தற்போது annamalai அவர்கள் இந்த விஷயத்தை வெட்ட வெளிச்சம் ஆக்கி Stalin அவர்கள் ரயில் பயணம் அவர் எதுக்காக செஞ்சிருக்காரு அப்படின்னு இந்த விஷயத்தை வெட்ட வெளிச்சம் ஆக்கியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்பின மக்கள் எல்லாருமே annamalai அவர் சொன்ன இந்த விஷயத்தை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்சு முதல்வர் அவரையே தற்போது திட்டி விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல ரயில் கட்டணம் உயர்த்திருக்காங்க, அதுவும் உண்மைதான். அதுவும் சாதாரண நடுத்தர மக்களுக்காக கிடையாது. ஏசி பயணம், வந்தே பாரத் இந்த மாதிரியான ட்ரெயின்களில் அதுவும் சொற்ப அளவில் பைசா கணக்கில் தான் ரயில் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. ஆனால் திமுக அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா சொத்து வரி, பத்திர வரி, பால் விலை, மின்சார விலை இப்படி பல விலைகளை அவங்க உயர்த்திக்கிட்டே போயிருக்காங்க. அதை பற்றி எதுவுமே Stalin அவர்கள் பேசாமல் நடவடிக்கை எடுக்காம சொற்ப விலையில பைசா கணக்கில் ஏற்றிருக்க இந்த விஷயத்துக்கு அவர் ரயில் பயணம் மத்திய அரசுக்கு எதிராக அவர் மேற்கொள்றாரு அப்படின்னு அவர் போட்டிருக்க இந்த நாடகத்தை கண்டிப்பாக மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படின்னு Stalin அவர்கள் இந்த ரயில் பயணம் நடத்தி இருபத்தி நான்கு மணி நேரம் கூட ஆகலை, எதுக்காக ரயில் பயணம் செஞ்சாரு அப்படின்னு Stalin அவரை பற்றி எல்லா விஷயத்தையுமே புட்டு புட்டு வச்சு மக்கள் முன்னாடி Stalin அவருடைய மரியாதை இமேஜை மீண்டும் ஒரு முறை annamalai அவர்கள் உடச்சி எரிஞ்சிருக்காரு.